பேரணாம்பட்டு அருகே 3 கிராமங்களில் புகுந்த காட்டு யானைகள் விவசாய நிலங்கள் சேதம். தேர்தலில் நோட்டாவிற்கு வாக்களிப்பதாக தமிழக விவசாயிகள் சங்கம் முடிவு. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சேராங்கல், சிந்தக்கணவாய் மற்றும் பத்தலப்பள்ளி கிராமங்களில் மோகன்பாபு, சபரி, சிவலிங்கம் ஆகிய 10க்கும் மேற்பட்டவர்களின் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து நெல், தக்காளி, மாமரங்கள், கத்தரிக்காய், முள்ளங்கி, தென்னை மரம் போன்ற பயிர்களை சேதப்படுத்தியுள்ளன. தொடர்ந்து காட்டு யானைகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்தி வருவதால் பல்லாயிரம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். பலமுறை வனத்துறையினருக்கு கோரிக்கை வைத்தோம், வனவிலங்குகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், தொடர்ந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் வனவிலங்குகளை தடுக்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வருகின்ற தேர்தலில் தமிழக விவசாய சங்கம் நோட்டாவிற்கு வாக்களிக்கப் போவதாக முடிவெடுத்துள்ளதாக தலைவர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். வனத்துறையினர் விவசாயிகள் மீது பொய் வழக்கு போடுவதும் மற்றும் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் வன விலங்குகளை தடுக்க எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், இதுகுறித்து தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். ஒரே நேரத்தில் 3 கிராமங்களில் யானைகள் கூட்டம் வந்ததால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் செந்தில்குமார், தமிழக விவசாய சங்க தலைவர், பேரணாம்பட்டு ஒன்றியம். இந்த பேரணாம்பட்டு ஒன்றியத்தில் வந்து வன கிராமங்களில் வந்து நிறைய வந்து வனவிலங்குகளால் வந்து குரங்கு, யானை, பன்னி, அதனால் எந்த பயிர் பண்ணாலும் 100% சேதாரம் அடையுது. அதனால் 2-3 வருஷமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த கிராமத்தை விட்டு வெளியேறிடுறாங்க. அதனால் வந்து தமிழக அரசாங்கத்துக்கு பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சோம். பாதுகாப்பு விஷயம் இது வரைக்கும் அது என்ன எடுத்ததாக வந்து எந்த தகவலுமே இல்லை. அதனால் இந்த பாதிப்படைஞ்சிருக்க அரவட்லா, சிவனகிரி, சிந்தக்கனவா, பத்திரப்பள்ளி, மசிக்கம், சேரங்கல், பாலூர், இந்த வன இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வனவிலங்குகளால் வந்து ஏகப்பட்ட சேதாரம். தென்னை மரத்தை கூட யாரும் வந்து குத்தகைக்கு எடுக்க மாட்டேன்றாங்க. குரங்கு தொல்லை அதிகமாக இருக்குது. இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பேரணாம்பட்டு ஒன்றியத்தில் விவசாயிகளை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான நடவடிக்கை வனத்துறையும் அரசாங்கமும் உடனடியாக எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். இல்லைன்னா இந்த தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக மாநில தலைவர், செயலாளர், பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அடுத்த வாரம் வந்து செயற்குழு போடுறாங்க, மீட்டிங் நடத்துகிறாங்க. அந்த நோட்டால் ஓட்டு போடணும், ஏன்னா நான் அரசாங்கம் வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து செவி சாய்க்க மாட்டேன்னு சொல்லி ஒரு வருத்தத்தோடு அடுத்த வாரம் ஒரு செயற்குழு மீட்டிங்க்கு எல்லோரையும் அழைச்சிருக்கிறாங்க. அது அடுத்த வாரம் நடக்க போகுது. நோட்டால் போடணும்னு முடிவு எடுத்திருக்காங்க. தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு ஜனநாயக முறைப்படி இல்லாமல் அது தேவையில்லாத ஒரு நடவடிக்கையில் ஈடுபடாத இருக்கிறதுக்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு தயவுசெய்து கேட்டுக்கிறேன்.